ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த விடியலில் உனக்கு வெற்றி வாக்கினை கொடுப்பதற்காக உன் வராகியானவள் வந்திருக்கின்றேன். என் வாக்கினை கேட்பதற்கு முன்பாக நீ ஒன்றை தெளிவாக மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். வராகியின் மீது நம்பிக்கை வைத்து நீ கேட்டால் மட்டுமே இந்த தாயின் வாக்கு ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நிறைவேறும் என்பதை மட்டும் நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது என்று சொல்பவர்கள் இந்த வராகினி என்னுடைய வாக்கினை நம்பிக்கை இல்லாமல் கேட்டால் மட்டும் அது எப்படி உன் வாழ்க்கையில் நிறைவேறும் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொண்டு மனதில் எப்பொழுதுமே நிம்மதியோடு வராகி நம்மோடு இருக்கின்றாய் என்ற நம்பிக்கையோடு நீ ஒவ்வொரு நாளையும் தொடங்க வேண்டும். இன்றைய நாளை தொடங்கும் பொழுது நீ உன் மனதிற்குள் இந்த தாயானவள் என்னை நினைத்து கொண்டு நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகளை எல்லாம் உன் மனதிற்குள் சொல்லிக்கொள். பிறகு நடக்கப் போகின்ற மாற்றங்களை எல்லாம் நீயே உணர்ந்து கொள்வாய். நான் நீ கேட்கும் வரை இங்கே ஏன் நின்று கொண்டிருப்பேன் என்று சொன்னதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என் குழந்தை இன்று என் வாக்கினை கேட்க வேண்டும் என்று உன் வராகியானவள் நான் ஆசைப்படுகின்றேன். என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற குழப்பங்களை எல்லாம் தீர்த்து மிக பெரிய தெளிவினை கொடுக்க வேண்டும். என் குழந்தை நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று உன் வராகி அம்மா நான் ஆசைப்படுகின்றேன். நீ உன் மனதிற்குள் சொல்லிக்கொள்ள வேண்டிய வார்த்தைகள் என்னெல்லாம் தெரியுமா? அம்மா, நான் சந்தோஷமாக இருக்கின்றேன். என்னுடைய மனதும் என்னுடைய உடலும் இன்றைய செயலை நல்லபடியாக செய்வதற்கு நல்ல புத்துணர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது. என்னால் நான் நினைத்த எல்லா செயல்களையும் இந்த தடையும் எந்த தடையும் இன்றி இன்று செய்து முடிக்க முடியும். நான் எடுக்கின்ற முடிவுகள் எல்லாம் இன்று நிச்சயமாக நல்ல தெளிவாக இருக்கும். என் மனதில் இருக்கின்ற உயர்ந்த எண்ணங்கள் எல்லாம் இன்று என்னை நல்ல வழியாக வழிநடத்தி கொண்டு செல்லும். மனதளவில் நான் நிறைந்த அருட்செல்வத்துடனும் பொருட்செல்வத்துடனும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இவற்றையெல்லாம் எனக்கு கொடுத்த அம்மா உனக்கு நன்றி என்று சொல்லி இந்த நாளை ஆரம்பிக்க வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கையாக மாறுகின்ற இந்த நிலையில் இந்த எண்ணங்களை எல்லாம் அதிகாலையில் நீ உன் மனதிற்குள் வைத்துக் கொள்வாயா? ஆனால் இன்றைய நாள் முழுவதும் உனக்கு நிச்சயமாக நல்ல நாளாக அமைவதோடு மட்டுமல்லாமல் நீ நினைத்ததையெல்லாம் இன்று நிச்சயமாக பெற்றுவிடுவாய் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உனக்கு நிறைய கஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது.
அப்படியென்றால் நீ நல்ல பாதையில், சரியான பாதையில், சரியான தர்மத்தின் பாதையில் சென்று கொண்டிருக்கின்றாய் என்பதை குறிக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியான பாதையில் செல்லும் பொழுதுதான் உன்னை தடுத்து நிறுத்துவதற்கு என்று தீய சக்திகள் உன்னை சுற்றி வரும். இதே சமயத்தில் நீ தீய வழியில் சென்று பார், எல்லோரும் உன்னை தட்டி கொடுப்பார்கள். நீ அங்கேயே சென்று அழிந்து விடட்டும் என்று நினைப்பார்கள். அதுவே நல்ல பாதையில் சென்றால் எங்கே முன்னேறி விடுவானோ, எங்கே வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு சென்று விடுவானோ என்று உன் மீது பொறாமை எண்ணங்களை விதைத்துவிட்டு செல்வார்கள். அதனால் வருகின்ற கஷ்டங்களை எல்லாம் எதிர்கொண்டு ஒருபோதும் இந்த பாதையிலிருந்து விலகிவிடக் கூடாது என்ற எண்ணத்தை மட்டும் உன் மனதிற்குள் எப்பொழுதும் நீ வைத்துக் கொள்ள வேண்டும். உன்னுடைய மனது வேதனைப்படும் போது எல்லாம் நீ என்னை தானே நாடுகின்றாய், இந்த வராகியை தானே நாடி வருகின்றாய். ஏனென்றால் உனக்கான ஆறுதலும் நீ தேடுகின்ற மாறுதலும் இந்த வராகியிடம்தான் கிடைக்கின்றது என்பதனை நீ நன்றாக உணர்ந்து விட்டாய். அதனால்தான் இந்த தாயானவளை தேடி நாடி வந்திருக்கின்றாய். என் குழந்தையே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் தினமும் சந்திக்கின்ற ஒவ்வொருவருமே உனக்காக அனுப்பப்பட்டவர்கள்தான். வேண்டியவராக இருந்தாலும் சரி, வேண்டாதவராக இருந்தாலும் சரி, உனக்கு தெரிந்தவர் வந்தாலும் சரி, உனக்கு தெரியாதவர் உன்னிடம் உன்னை நாடி சென்றாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எல்லோருமே உனக்காக அனுப்பப்பட்டவர்கள்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் அவர்கள் வருவதற்கு அதனால் விளையக்கூடிய நன்மைகள் தீமைகளுக்கும் காரணங்களும் இருக்கின்றது. எல்லாம் உன்னுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைகளை பொறுத்துதான் அமைகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் சந்தித்தவர் கெட்டவர் என்று நீ நினைப்பாயானால் அதுவும் உன்னுடைய கர்ம வினை. கர்ம வினையின் பலன்தான் இன்று நீ சந்தித்தவர் மிகவும் நல்லவர் என்றால் அதுவும் உன்னுடைய கர்ம வினையின் பலன்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் எதுவுமே இப்படி நடந்துவிடுமோ, இப்படி போய்விடும் என்று ஒருபோதும் நினைத்து விடாதே. எல்லாவற்றையும் மாற்றிக் கொடுக்க உன் தாயானவள் எனக்கு ஒரு நொடி போதும் என்பதனை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீ என்னிடம் அதிகமாக எதுவும் கேட்டதில்லை. நீ இந்த தாயிடம் கேட்பதெல்லாம் அம்மா என்னோடு இருந்து என்னை வழிநடத்தி செல்லுங்கள் என்பதனை தான். நீ கேட்பது எனக்கு புரியாமல் இல்லை. அதனால்தான் இந்த தாயானவள் உன்னோடு இருப்பது போன்ற உணர்வினை உனக்கு கொடுப்பதற்காகத்தான் தினம் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றேன். உனக்கு வாக்குகளை தந்து கொண்டிருக்கின்றேன். நீ இதற்கு முன்னால் எப்பொழுதாவது இந்த தாயினை கண்டிருக்கின்றாய், என் வாக்கினை கேட்டிருக்கின்றாய். சமீப சமீப காலமாக நீ தினம் தினம் என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் என்றால் நீயே சமீப காலத்தில் தான் இந்த தாயானவளை அதிகமாக நாடி வந்திருக்கின்றாய்.
என்னை அதிகமாக தேடி வருகின்றாய். உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் நீ என்னிடம்தான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றாய். என்னிடம் உனக்கான தீர்வுகள் எல்லாம் உடனடியாக கிடைக்கும் என்று நம்புகின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்குள் அந்த நம்பிக்கையினை நான் தராமல் எப்படி செல்வேன்? உன்னோடு நான் இருக்காமல் எங்கே சென்று விடப் போகின்றேன்? அதனால் என் குழந்தையே, நான் உன்னோடு தான் இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையோடு தான் நீ எல்லா செயலையும் தொடங்க வேண்டும். மனிதனின் மனிதனை ஒரு பொழுதும் நம்பாதே. ஏனென்றால் அவன் உன்னை விட்டு சென்று விடுவான். காலத்தை ஒரு பொழுதும் நம்பாதே, அதுவும் உன்னை விட்டு கடந்து செல்லக்கூடியது. இந்த தாயானவள் என்னை மட்டும் நம்பு, நானே உனக்கு வழியாகவும் நல்லதொரு ஒளியாகவும் உன் வாழ்க்கையில் நல்லதை செய்யக்கூடியவை என்பதையும் நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். துரோகங்களால் வாழ்க்கையில் விழுந்து விட்டேன் என்று நீ சொல்லி அழுது புலம்புகின்றாய். உறவுகள் உன் மனதை உடைத்தெறிந்து விட்டார்கள் என்று வேதனைப்படுகின்றாய். பேசுகின்ற வார்த்தைகளால் உன்னை வெறு வென்றெடுத்து விட்டார்கள் என்று நீ அழுது புலம்புகின்றாய். ஆனாலும் நீ இந்த வராகியானவள் என்னுடைய கரம் பற்றியதால் உன் மனதில் இருக்கின்ற வேதனைகளை எல்லாம் மறந்து நான் இன்னும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் தாயே என்று என்னிடம் கூறுகின்றாய். நீ சொல்வது அனைத்துமே உண்மைதான். யார் உனக்கு துரோகங்கள் செய்தாலும், யார் உன்னை ஏமாற்றினாலும், யார் உன்னை வார்த்தைகளால் வென்றெடுத்தாலும், உனக்கு எத்தனை தீமைகளை யார் செய்தாலும் நீ இருப்பது இந்த வராகியின் கைப்பிடிக்குள் என்பதனை நீ மறந்து விடாதே. இப்பொழுது இருக்கின்ற இந்த தெளிவு உனக்கு எப்பொழுதுமே இருக்க வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலை இந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாத இந்த வராகியின் கை என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையை நான் நிச்சயமாக மாற்றி காட்டுவேன். பொறுமையோடு என் குழந்தை காத்திருக்க வேண்டும். பொறுமை இல்லாமல் நீ எடுக்கின்ற எந்த ஒரு முடிவிற்கும் உன் வராகியானவள் நான் பொறுப்பேற்றுக் கொள்ள முடியாது. நான் செய்ய நினைக்கின்ற காரியத்தை நீயே சென்று கெடுத்து விட்டால் அதற்கு ஒருபோதும் இந்த வராகியின் மீது நீ பழி போடக்கூடாது. நீ என்றுமே என்னை வணங்குவதை ஒரே குறிக்கோளாக வைத்துக் கொண்டிருக்கின்றாய். இந்த தாயானவளை சரணடைந்து விட்டால் நம் வாழ்க்கையில் எல்லாம் சரியாகிவிடும் என்று நினைக்கின்றாய். அது உண்மைதான். ஆனாலும் நீ உன்னுடைய முயற்சிகளை உன் வாழ்க்கையில் கைவிட்டு விடக்கூடாது. சதா சர்வ காலம் என் முன்னே அமர்ந்து கொண்டே இருக்கக்கூடாது. என்னை வணங்கிவிட்டு உன்னுடைய கஷ்டங்களை என் பாதத்தில் சமர்ப்பித்து விட்டு நீ உன்னுடைய செயல்களை செய்ய தொடங்கிவிட வேண்டும். நான் உன்னோடு வந்து உனக்கு வெற்றியினை பெற்றுக் கொடுப்பேன் என்பதை மட்டுமே என்னால் உறுதியாக சொல்ல முடியும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உயர நினைக்கும் பொழுது வாழ்க்கையில் உன்னை உயர்த்தி விடுவதற்கு என்றும் யாரும் இல்லை என்று வருத்தப்படாதே. உன்னுடைய பலம் என்னவென்பதை நீயே அறியாமல் தான் இது போன்று வருத்தம் கொள்கின்றாய். நீ தனித்து நிற்பதுதான் உன்னுடைய வலிமை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு உதவி செய்தால் நீ மேலே வந்து விடுவாய் என்று தான் அவர்கள் உன்னை ஒதுக்குகின்றார்கள். அதனால் என் குழந்தையே, நீ அது போன்று செயல்களை செய்ய நினைப்பவர்களுக்கு வெற்றியினை கொடுக்காமல், அவர்களுக்கு எந்த ஒரு இடத்தையும் கொடுக்காமல் நீ உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கையோடு முன்னெடுத்து செல்ல வேண்டும். உனக்கான வெற்றியின் மங்கள செவ்வாயில் கொடுக்க விருப்பம் வராகி நான் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. உன் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் இந்த வராகியிடம் இருந்து உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக உண்டு. ஆகையால் எதை நினைத்தும் கவலைப்படாமல் தைரியமாக சற்று நிதானத்தோடும் இருந்து செயல்படு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.